ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. ஓய்வூதிய இயக்குநரகம் உள்ளிட்ட மூன்று துறைகளை மூடியது தமிழக அரசு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அரசு தகவல் தொகுப்பு விவர மையம், ஓய்வூதிய இயக்குநரகம், சிறு சேமிப்பு இயக்குநரகம் ஆகியவை கருவூலங்கள் கணக்கு துறையுடன் இணைக்கப்பட்டதற்கு Tamilnadu தலைமை செயலக சங்கம் கண்டனம் தெரிவித்துள்ளது. கருவூலங்கள் மற்றும் கணக்குகள் துறை, அரசு தகவல் தொகுப்பு விவர மையம், ஓய்வூதிய இயக்குநரகம், சிறுசேமிப்பு இயக்குநரகம் போன்றவற்றின் செயல்திறனை மேம்படுத்த அத்துறைகள் சீரமைக்கப்படும் என இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் சட்டசபையில் அறிவிக்கப்பட்டது. பதவிகள் ஒழிப்பு. அதன்படி ஓய்வூதிய இயக்குநரகம், தகவல் தொகுப்பு விவர மையம் போன்றவை கருவூலங்கள் கணக்குத்துறை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளன. ஓய்வூதிய இயக்குனர், தகவல் தொகுப்பு மைய கமிஷனர் பதவிகள் ஒழிக்கப்பட்டு உள்ளன. அதேபோல சிறுசேமிப்பு துறையும் கருவூலங்கள் கணக்கு துறை கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதற்கான அரசாணைகளை நிதித்துறை செயலர் உதயச்சந்திரன் வெளியிட்டுள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தலைமை செயலக சங்க தலைவர் வெங்கடேசன், செயலர் ஹரிசங்கர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக அரசு ஓய்வூதியர் இயக்குநரகத்தை அரசு ஒழித்து கட்டியுள்ளது. ஓய்வூதியர்களின் குறைகளை தீர்க்க ஓய்வூதிய இயக்குநரால் மாவட்டந்தோறும் நடத்தப்படும் குறைதீர் கூட்டம் இனி கருவூல கணக்குத்துறை ஆணையரால் கூடுதலாக நிர்வகிக்கப்படும் என அரசாணை வெளியிட்டுள்ளது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை திமுக அரசு நிறைவேற்றாது என்பதற்கு கட்டாயம் கூறும் வகையில் ஓய்வூதிய இயக்குநரகத்தை கருவூலங்கள் கணக்குத்துறையுடன் இணைத்திருக்கும் நடவடிக்கை உள்ளது. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களை பொறுத்தவரை வாக்குறுதிகள் எல்லளவும் நிறைவேற்றப்படவில்லை. தற்போதைய ஓய்வூதிய இயக்குநரகம் இணைப்பு பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தில் உள்ளோருக்கு இனிமேல் ஓய்வூதியம் என்பது கானல் நீர்தான் என்பதை தமிழக அரசு வெளிச்சம் போட்டு காட்டிவிட்டது. இதற்கு மேல் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் தமிழக அரசின் ஊழியர் விரோத போக்கை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டார் என்பது திண்ணம். மேலும் ஏழு லட்சம் ஓய்வூதியர்கள், குடும்ப ஓய்வூதியர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளில் தொண்ணூறு சதவீதம் கருவூலங்கள் கணக்குத்துறையின் செயல்பாடுகளால் தான் ஏற்படுகின்றன. ஏற்புடையதல்ல. இவற்றுக்கு தீர்வு காண தனி இயக்குனர் இல்லாமல் கருவூலங்கள் கணக்குத்துறை தலைவரே ஏற்கனவே உள்ள பொறுப்புகளோடு இதையும் சேர்த்து கவனிப்பார் என்பது ஏற்புடையதல்ல. மேலும் அதிமுக தேர்தல் அறிக்கையில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் குறித்து எந்த வாக்குறுதியையும் வழங்காததற்கும் திமுக அரசு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் இருப்பதற்கும் எந்த வேறுபாடும் இல்லை. மேலும் முதல்வர் உடனடியாக நிதித்துறை வெளியிட்ட அரசாணையை ரத்து செய்து ஓய்வூதிய இயக்குநரகம் பழைய நிலையிலேயே செயல்பட நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.